தமிழகத்தில் கஞ்சா வியாபாரம் போலீஸ் ஆதரவுடன் நடைபெறுவதாக தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் ஜான் பாண்டியன் தெரிவித்துள்ளார். சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் ஆளுநர் ரவியை சந்தித்த அவர் பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்பொழுது தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை பட்டியல் பிரிவிலிருந்து நீக்க வேண்டும் என்ற கோரிக்கை தொடர்பாக ஆளுநரிடம் மனு அளித்ததாகவும் இந்த கோரிக்கையை 99% தேவேந்திர குல வேளாளர்கள் ஆதரிப்பதாகவும் தெரிவித்தார். தமிழகத்தில் கஞ்சா வியாபாரமே காவல்துறை அதிகாரிகள் ஆதரவுடன் தான் நடைபெறுவதாக குற்றம் சாட்டிய அவர், காவல்துறையினர் குற்றவாளிகளை பாதுகாப்பார்களே தவிர நடவடிக்கை எடுக்க மாட்டார்கள் என்றார். அண்ணா பல்கலைக்கழக சம்பவம் குறித்து ஆளுநர் தம்மிடம் வருத்தப்பட்டதாகவும் முறையாக கண்காணிக்கப்பட்டிருந்தால் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்காது என்று ஆளுநர் கூறியதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
கிட்டத்தட்ட அந்த கஞ்சா தான் அதிகமா இருக்கு. தென் மாவட்டம் முழுவதும் கஞ்சா இன்னைக்கு தலை புரண்டு ஓடுது. இதுக்கு ஒரு சில காவல்துறை அதிகாரிகள் துணை போகிறார்கள் நான் சொல்றேன். அது ரைட்டரா இருக்கலாம், அதிக உயரதிகாரிகளா இருக்கலாம், கீழ்மட்ட அதிகாரிகளா இருக்கலாம். இவர்களால் தான் அந்த கஞ்சா வியாபாரமே நடக்குது. அப்ப அரசு வந்து ஏன் அவங்க எல்லாம் கண்காணிச்சு கைது பண்ணக்கூடாது? அப்படி பண்ணிருந்தீங்கன்னா கொலை கழகமாக தென் மாவட்டம் முன்னே இருக்காது என்பது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய கோரிக்கை.